நெதன்யாகுவின் போக்கை தடுத்து நிறுத்த முடியவில்லை, ஐரோப்பிய ஒன்றியம் வருத்தம். மீதமிருப்பவர்களை பழி தீர்க்க துடிக்கும் இஸ்ரேல் லெபனான் தாக்குதலுக்கான காரணம். இஸ்ரேலின் இறுதி இலக்கு ஈரான் அமெரிக்காவை நேரடி ராணுவ மோதலுக்கு இழுத்தல், ஆய்வாளர் தெரிவிப்பு. லெபனான் தலைமுறையில் மிக மோசமான காலகட்டத்தை எதிர்கொள்கின்றது, ஐநா தெரிவிப்பு. அமெரிக்கா உட்பட ஒருவருக்கும் நெதன்யாகுவின் போக்கை தடுத்து நிறுத்த முடியாமல் போனது என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார தலைவர் வருத்தம் தெரிவித்துள்ளார். காசா மற்றும் லெபனானில் உள்ள போராளிகளை நசுக்க நெதன்யாகு உறுதியாக இருப்பதாக தெரிகிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் கமாஸ் படைகளை ஒழிக்க போர் பிரகடனம் செய்த இஸ்ரேல் மிக மோசமான தாக்குதலை முன்னெடுத்தது. இதனால் கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களின் எண்ணிக்கை 32,000 கடந்தது. தற்போது லெபனானில் கிஸ்புல்லா படைகள் மீது இஸ்ரேலின் கவனம் திரும்பியுள்ளது. சர்வதேச அழுத்தம் இருந்தாலும் அதை மொத்தமாக புறந்தள்ளிய இஸ்ரேல் லெபனான் மீது தொடர் தாக்குதலை முன்னெடுத்து வருகின்றது. இந்த நிலையில் நெதன்யாகுவின் போக்கை தடுக்க முடியவில்லை என்று ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார தலைவர் யோசப் போரல் வருத்தம் தெரிவித்துள்ளார். லெபனான் விவகாரத்தில் 21 நாட்கள் போர் நிறுத்த நடவடிக்கைகளுக்கு பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா மேற்கொண்ட முயற்சிகளை ஆதரிப்பதாக குறிப்பிட்டுள்ள போரில் கமாஸ் படைகளை ஒழிப்பதாக குறிப்பிட்டு இஸ்ரேல் தொடர்ந்த போர் போல லெபனான் விவகாரமும் நீளுமென்றால் நாம் நீண்ட ஒரு போருக்கு தயாராக வேண்டும் என்பது உறுதி என்று தெரிவித்துள்ளார். கிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் கசான் நஸ்ரல்லாவை இலக்கு வைத்தே பெய்ரூட்டில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் கிஸ்புல்லா தரப்பில் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி மறுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலில் கசன் நஸ்ரல்லாவுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படவில்லை, அவர் பாதுகாப்பாக இருக்கின்றார் என்று காசன் நஸ்ரல்லாவுடன் நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். கிஸ்புல்லா அமைப்பின் தளபதிகளில் காசன் நஸ்ரல்லா மட்டுமே உயிருடன் இருக்கின்றார். இதனால் அவரை தீர்த்து கட்ட வேண்டும் என்ற நோக்கில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சனிக்கிழமை அதிகாலையில் லெபனான் மீது இஸ்ரேல் தெற்கு புறநகர் பகுதியில் இடைவிடாது குண்டு வீசின. தாக்குதலின் தீவிரம் காரணமாக தகியே மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆம்புலன்ஸ் செல்ல முடியாத நிலையில் இறப்பு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கிஸ்புல்லாவின் கட்டளை மையம் மற்றும் ஆயுத கிடங்குகளை தாங்கள் குறிவைப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. ஆனால் இதற்கு ஆதாரங்களை வழங்கவில்லை. குடியிருப்பாளர்கள் தகியேவிலிருந்து வெளியேறி பெய்ரூட்டில் உள்ள பொது கடற்கரையான டிராம்ப்ளேட்டல் பைடாவிலும் நகர மையத்தில் உள்ள தியாகிகள் சதுக்கத்திலும் தஞ்சம் புகுந்துள்ளனர். தெற்கு லெபனானில் இருந்து ஏவப்பட்டு 10 ராக்கெட்டுகளை கண்டறிந்ததை அடுத்து வடக்கு இஸ்ரேல் மேல் கலிலி பகுதியில் சைரன்கள் ஒலிக்கப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. மோதல் மற்றும் மனிதாபிமான ஆய்வுகளுக்கான மையத்தின் குடியுரிமை அல்லாதவர் மொயின் ரபானி லெபனான் பெய்ரூட் மீதான தாக்குதல் பிராந்தியத்தில் அதிகாரத்தை மறுவடிவமைப்பதற்கான சமீபத்திய இஸ்ரேலிய நடவடிக்கை என்றும் முடிந்தால் ஈரானுடன் நேரடி மோதலுக்கு அமெரிக்காவை இழுப்பதற்குமான ஒரு முயற்சி என்று தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மத்திய கிழக்கின் வடிவத்தை அடிப்படையாக மாற்ற விரும்பும் ஒரு மூலோபாய முடிவை எடுத்துள்ளதாக நான் நினைக்கின்றேன். அதன் முக்கிய கூறுபாடு கெஸ்புல்லாவை நசுக்குவது மற்றும் மத்திய கிழக்கில் ஒரு குறிப்பிடத்தக்க இராணுவ காரணியாக இஸ்ரேல் தோற்றம் பெறுவதே இஸ்ரேலினுடைய முக்கியமான நோக்கமாக காணப்படுகிறது என்று ரப்பானி கூறினார். ஈரானை பலவீனப்படுத்துவதும் முடிந்தால் பிடன் நிர்வாகத்தின் மீதுள்ள மாதங்களில் அமெரிக்காவை அதனுடன் நேரடி இராணுவ மோதல்களில் சிக்க வைப்பதும் தான் அதன் இறுதி இலக்கு என்று நான் நினைக்கின்றேன் என ரபானி மேலும் கூறினார். அதனால் தான் இஸ்ரேலுக்கு ராஜதந்திரத்திற்கு நேரமில்லை என்று அவர் கூறினார். அடுத்து லெபனான் தலைமுறையில் மிக மோசமான காலகட்டத்தை எதிர்கொள்கிறது என்று ஐநா தெரிவித்துள்ளது. லெபனானில் உள்ள ஐநா மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் லெபனான் பல தசாப்தங்களில் இல்லாத இரத்த களரியை எதிர்கொள்கிறது என்றும் நெருக்கடி இன்னும் மோசமடையக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளார். மனிதாபிமான ஒருங்கிணைப்பாளர் இம்ரான் ரிசா கூறுகையில், லெபனானில் சமீபத்திய அதிகரிப்புகள் பேரழிவை தவிர வேறில்லை. இதுவரை இல்லாத வகையில் லெபனானில் மிக மோசமான காலகட்டத்தை எதிர்கொள்வதாக தெரிவித்துள்ளனர். அங்குள்ள மக்கள் இது வெறும் ஆரம்பம் என்று தங்கள் அச்சத்தை வெளிப்படுத்துகின்றார்கள். லெபனானின் இஸ்ரேலிய தாக்குதல்கள் இன்று விடியற்காலையிலிருந்து குறைந்தது 25 பேர் இறந்துள்ளனர். அதே நேரத்தில் தெற்கு லெபனானில் இருந்து அதிகமான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. லெபனானின் பேரிடர் மற்றும் நெருக்கடி நிலை பணிகளுக்கான ஒருங்கிணைப்புக்கான தேசிய குழுவின் புதுப்பிக்கப்பட்ட தகவலின்படி இடம்பெயர்ந்த மக்களுக்கான தங்குமிடங்களாக இப்போது 446 பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் நிறுவனங்கள் மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மோதல் ஒரு வருடத்தை நெருங்கும் போது காசாவின் நிலைமைகள் படிப்படியாக சேதமடைந்து வருகின்றன என்று யுனிசெப்பின் உலகளாவிய செய்தி தொடர்பாளர் ஜேம்ஸ் எல்டர் தெரிவித்தார். அடுத்து பெய்ரூட்டில் இஸ்ரேலிய தாக்குதல்களை சிரியா கண்டிக்கின்றது. சிரிய வெளியுறவு அமைச்சகம் லெபனானின் தலைநகரில் சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதல்களை மனிதகுலத்திற்கு எதிரான ஒரு புதிய குற்றம் என்று கூறியுள்ளது. சிரிய அரபு குடியரசு அந்த தொடர்ச்சியான குற்றங்கள் அனைத்தையும் கடுமையாக கண்டிக்கின்றது. மேலும் இஸ்ரேலிய அமைப்பின் அனைத்து வகையான போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்களை நிந்திக்கும் வகையில் வலியுறுத்துவது பிராந்தியத்தை ஆபத்தான முடுக்கிற்கு இட்டு செல்லும் என்று உறுதிப்படுத்துகின்றது. மேலும் அதன் பின்விளைவுகளை கணிக்க இயலாது என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.